என் பெயர் எஸ் சங்கரலிங்கம். என்னுடைய வினாவானது, இந்து மதத்திற்கு பகவத்கீதை, முஸ்லிம்களுக்கு நம்முடைய சகோதரர்களுக்கு குர்ஆன், திருக்குர்ஆன், கிறிஸ்தவர்களுக்கு பைபிள், பல்வேறு மதத்திலும் பல்வேறு நூல்கள் பயன்பாட்டு தொழுது வருகிறார்கள். நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள் அல் குர்ஆன் பயன்படுத்துகிறார்கள். அதனுடைய பயன்பாட்டினையும் அதனுடைய சக்தியை, மாபெரும் சக்தியை எனக்கும் என்னோடு கூட மற்ற சகோதர சகோதரிகளுக்கும் அந்த அதனுடைய பயன்பாட்டை எடுத்து தெளிவாக கூறுமாறு ஐயாவை அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
அல் குர்ஆனுடைய பயன்பாடா?
பயன்பாடு சக்தி,
ஆஹ் அல் குர்ஆனுடைய சக்தி என்னன்னு கேக்குறீங்க.
அந்த சக்தி.
ஐயா என்ன கேக்குறாங்கன்னா, அல் குர்ஆனுடைய சக்தி என்ன, அல் குர்ஆன் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது, அதான் உங்களுடைய கேள்வி. அல் குர்ஆன் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது, உங்க அனுபவம் என்ன, அதான் நீங்க இப்போ கேட்க விரும்புறீங்க. உண்மைதான், ஒரு புத்தகத்தையோ ஒரு வேதத்தையோ அளப்பதற்கு சரியான அளவுகோல் என்ன தெரியுமா? அந்த புத்தகம் அல்லது அந்த வேதம் மனித வாழ்க்கையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, அதை வைத்துத்தான் அளக்க வேண்டும். படிப்பதற்கு நல்லாக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும், ஆனால் அது மனித வாழ்க்கையில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, எந்த மாற்றத்தையும் கொணராது. அது ஆய்வுக்கு மட்டுமே உதவும், நூலகத்தில் மட்டுமே இருக்கும், காப்பகங்கள் ஆவண காப்பகங்களில் மட்டுமே பத்திரமாக பாதுகாக்கப்படும். இப்படிப்பட்ட ஒரு நூலினால் எந்த நன்மையும் கிடையாது. சொல்லிக் கொள்ளலாம், எங்களுடைய முன்னோர்கள் இப்படி எல்லாம் எழுதினார்கள், அறிவு ஜீவிகள் என்றெல்லாம் பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் ஒரு புத்தகத்தினுடைய வெற்றி, ஒரு நூலின் வெற்றி எதில் இருக்கிறது என்று சொன்னால், அந்த புத்தகம் மனித வாழ்க்கையில், மனித சமுதாயத்தில் அது தாக்கங்கள் ஏதேனும் ஏற்படுத்தி இருக்கிறதா? இப்போ மைக்கேல் ஹார்ட் என்ற ஒரு அறிஞர் ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தின் பெயர் தி ஹண்ட்ரட், நூற்றுவர் என்று அந்த புத்தகத்தினுடைய பெயர். வரலாற்றில் தாக்கங்களை ஏற்படுத்திய நூறு பேரை தொகுத்தார், நூறு பேரை தொகுத்தார். அதை வரிசை கிரமமாக அடுக்கினார். முதலாம் அவர், இரண்டாம் அவர், மூன்றாம் அவர் என்று வரிசை கிரமமாக அதனை அடுக்கினார். முதலிடத்தை நபிகள் நாயகத்திற்கு கொடுத்தார். அவர் அடிப்படையில் ஒரு யூதர், அடிப்படையில் அவர் ஒரு யூதர். கொடுத்துவிட்டு ஏன் நபிகள் நாயகத்திற்கு முதல் அந்தஸ்து கொடுத்தேன் என்று சொல்லுகிற போது அவர் சொன்னார், ஒருவரை நான் தேர்ந்தெடுப்பதற்கு நான் வைத்துக் கொண்ட அளவுகோல் இதுதான். தனி மனித வாழ்விலும் வரலாற்றிலும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களை மட்டுமே இந்த நூறு பேரில் ஒருவராக நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அந்த வகையில் அதிக அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தியவர் நபிகள் நாயகம். தனி மனித வாழ்க்கையிலும் வரலாற்றிலும் தாக்கங்களை ஏற்படுத்தியவர் நபிகள் நாயகம். ஆகவேதான் நான் அவருக்கு முதலிடம் கொடுத்திருக்கிறேன் என்று ஒரு கருத்தை சொன்னார். ஆகவே நபிகள் நாயகம் கொண்டு வந்த இந்த திருக்குர்ஆனை படிக்கிற போது பல மாற்றங்கள் நிகழும். என்னுடைய அனுபவங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன், மற்ற மற்றவை பின்னால். இந்த குர்ஆனை படிக்கிற போது ஏற்பட்ட தாக்கங்கள் என்னவென்று பார்க்கிற போது, முதலாவது தாக்கம், இந்த குர்ஆன் சிந்திக்கும்படியாக தோன்றுகிறது. ஆய்ந்து பார், சிந்தித்து பார், கண்மூடித்தனமாக எதனையும் பின்பற்றாதே, கண்மூடித்தனமாக எதனையும் பின்பற்றாதே, உன்னுடைய மூதாதையர் சொல்கிறார் என்பதற்காக எதனையும் பின்பற்றாதே. கண்மூடித்தனமாக பின்பற்றுபவர்களே குர்ஆன் கால்நடைகள் என்று வர்ணிக்கிறது, கால்நடைகள் என்று வர்ணிக்கிறது. கால்நடைகள் தானே அப்படி செய்யும். ஆக மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள வித்தியாசமே சிந்தி சிந்திப்பதுதானே அடிப்படை வித்தியாசம். ஆக குர்ஆனிலே இந்த வசனங்கள் ஏராளம், சுமார் எண்ணூறு வசனங்கள் திருமறையிலே சிந்தித்து பார், ஆய்ந்து பார் என்று சொல்லுகிறது. எந்த அளவு குர்ஆன் சொல்லுதுன்னா, இந்த குர்ஆனையே சிந்தித்து பார், இந்த குர்ஆன் இறைவனுடைய வாக்குதானா என்று சிந்தித்து பார். குர்ஆனை சொல்லுது, சிந்தித்து பார். அஃபலா யததப்பருனல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டாமா? இந்த குர்ஆன் இறை வாக்குதானா என்பதற்கு எதை அளவுகோலாக வைத்துக் கொள்வது? குர்ஆனே ஒரு குர்ஆன் அதுக்கு வழியை குர்ஆனே சொல்லிக் கொடுக்குது. என்ன வழின்னா, இந்த குர்ஆனில் ஏதேனும் முரண்பாடுகள் உண்டா என்று பார். முரண்பாடுகள், கான்ட்ரடிக்ஷன்ஸ். ஒரு கருத்து இன்னொரு கருத்தோடு மோதுகிறதா என்று பார். ஒரு செய்தி இன்னொரு செய்தியோடு மோதுகிறதா என்று பார். ஒரு தகவல் இன்னொரு தகவலோடு மோதுகிறதா என்று பார். மனிதன் இயற்றிய கருத்துக்களில் முரண்பாடு இருக்கும். சின்ன வயசுல ஒரு கருத்து சொல்லுவான், அறிவு வளர்ச்சி அடையும், பரிணாம வளர்ச்சி அடைய ஆரம்பத்துல சொன்ன கருத்தெல்லாம் மாத்திக்குவான். அது அப்போ எனக்கு சரியா பட்டது, இப்போ எனக்கு சரியா தெரியுது. இது சாதாரண மனிதர்கள் இல்ல, மிகப்பெரிய மேதைகளை தங்களுடைய கருத்துக்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பல வேதங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் முரண்பாடுகள். இப்ப ராமாயணத்திலே முன்னூறு வகை ராமாயணங்கள் இருக்கின்றன, முன்னூறு வகை ராமாயணங்கள் இருக்கின்றன. சமீபத்தில் அதை பற்றி ஒரு புத்தகம் வந்த ராமானுஜன் ஒரு புத்தகம் எழுதினார் அதை பற்றி, முன்னூறு வகை ராமாயணத்தை. ஒரு ராமாயணத்திலே சீதையும் ராமரும் கணவர் மனைவி என்று இருக்கிறது. இன்னொரு ராமாயணத்திலே சீதையும் ராமரும் சகோதரி என்று இருக்கிறது. இன்னொரு ராமாயணத்திலே ராமனுடைய மனைவி சீதை என்று இருக்கிறது. அது இப்படி பல்வேறு வகையான தகவல்கள். அதுபோன்று வேறு சில புத்தகங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு பக்கத்துல ஒரு செய்தி, அதே செய்தி இன்னொரு பக்கத்துல வேற மாதிரி இருக்கும். கர்த்தர் தூண்டினார் என்று ஒரு பக்கத்திலே இருக்கு ஒரு செய்தி, இன்னொரு பக்கத்துல சைத்தான் தூண்டினார் என்று இன்னொரு பக்கத்துல இருக்கு அதே செய்தி. ரெண்டு எப்படி உண்மையா இருக்க முடியும்? ஒண்ணு கர்த்தர் தூண்டி இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் சாத்தான் தூண்டி இருக்க வேண்டும். ரெண்டு முரண்பாடான செய்திகள். ஆக இந்த குர்ஆன் வந்து முரண்பாடே கிடையாது. ஆகவே இந்த குர்ஆனினுடைய ஏற்படுத்திய முக்கியமான தாக்கம் சிந்தித்து பார், அதான் முக்கியமான தாக்கம். அடுத்தபடியாக இந்த குர்ஆன் ஏற்படுத்திய தாக்கம் என்னவென்றால், வழிகாட்டுகிறது இறைவனுக்குத்தான், வழிகாட்டுகிற சக்தி இறைவனுக்குத்தான் உண்டு. இறைவன் வகுத்த சட்டங்கள் தான் நீதியானவை, நியாயமானவை, மனித இயற்கையோடு ஒத்துப்போகக்கூடியவை. மற்றவையெல்லாம் காலத்திற்குள் மாறிக்கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம், பொது உடைமை. கார்ல் மார்க்ஸ் சொன்னார், பொது உடைமை அரசாங்கத்துக்கு தான் எல்லாம் சொந்தம், தனி மனிதனுக்கு கிடையாது, தனி உடைமை கூடாது. இது ஏற்று நடைமுறைப்படுத்தப்பட்ட கொள்கையா இது? இல்ல, முடியாது. எப்படி முடியும்? மனிதன் உழைப்பது எதற்காக? தனக்கு வைத்துக் கொள்வதற்காக. ஆகவே அவனவன் உழைப்பது அவனுக்கு சொந்தம். ஆனால் அதிலே கட்டுப்பாடுகள் தேவை. நியாயமான முறையில் சம்பாதிக்க வேண்டும், ஏமாற்று சுரண்டல் இருக்கக்கூடாது. சம்பாதித்ததில் ஒரு பங்குயை பகுதியை மற்றவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும், ஏழைகளுக்கு கொடுத்து விட வேண்டும். பொருளாதாரத்தை பங்கிட்டுக் கொள்ள, இது வேணா நியாயமே தவிர எல்லாமே அரசாங்கத்துக்கு சொந்தம், எப்படி நடக்கும்? நடக்கல. இப்படி பல உதாரணங்களை சொல்ல முடியும். மனிதன் இயற்றுகிற கொள்கைகள் தோல்வி அடையும், இறைவனுடைய கருத்துக்கள் நிலைத்து நிற்கும். எல்லா மதங்களும் சொல்லியன, துறவரத்தை பற்றி பேசின. இஸ்லாம் மட்டும்தான் துறவரத்தை ஆதரிக்கவும் இல்லை, கண்டிக்க செய்கிறது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், திருமணம் என்னுடைய வழிமுறை, யார் திருமணத்தை விடுகிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்லர் என்று சொன்னார்கள். ஆக மனித இயற்கைக்கு எதிரானது துறவரம், மனித இயற்கைக்கு எதிரானது. ஆகவே குர்ஆன் ஏற்படுத்திய அடுத்த தாக்கம் என்று சொல்வதாக இருந்தால் அது இறை வாக்கு என்ற ஒரு தாக்கத்தை என்னிடத்தில் ஏற்படுத்தி. அடுத்தது இந்த குர்ஆன் ஏற்படுத்திய தாக்கம், மனிதன் ஏன் பிறந்தான், வாழ்க்கையின் லட்சியம் என்ன, இல்லையா? இதை கூட தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம் உலகத்துல. எதுக்காக பிறந்தோங்க தெரியாமலே பல பேர் வாழ்ந்துட்டு இருக்கான். எதுக்குடா பிறந்த? சாப்பிடுறதுக்கு பிறந்தேன், தூங்குறதுக்கு பிறந்தேன், கார் வாங்குறதுக்கு பிறந்தேன். இதெல்லாம் வாழ்க்கையினுடைய லட்சியங்களா? இவைகளா? இவைகளாம் வாழ்க்கையினுடைய தேவைகள் அல்லது ஆசைகள், இவை லட்சியங்கள் அல்ல. குர்ஆன் லட்சியத்தை கற்றுக் கொடுத்தது. நான் என்னுடைய ஆரம்ப உரையிலே சொல்லியதை போல, நீ எதற்காக பிறந்தாய்? இந்த உலகத்திலே நல்ல காரியங்கள் செய்வதற்காக பிறந்தாய், நற்கர்மங்கள் செய்வதற்காக இந்த உலகத்திலே பிறந்தாய். ஆக வாழ்க்கைக்கு ஒரு லட்சியம். நற்கர்மங்கள் என்று சொல்லுகிற போது தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி இவை மட்டும் நற்கர்மங்கள் அல்ல.
பெற்றோருக்கு பணிவிடை செய்வதும் நற்கர்மம். மனைவிக்கு அன்பாக நடந்து கொள்வதும் ஒரு நற்கர்மம். அண்டை வீட்டார் நல்ல முறையில் நடத்துவதும் ஒரு நற்கர்மம். ஏழைகளுக்கு உரிய பங்கை கொடுத்து விடுவதும் ஒரு நற்கர்மம். வாக்குறுதியை காப்பாற்றுவதும் ஒரு நற்கர்மம். வியர்வை உலரும் முன் கூலியை கொடுத்து விடுவதும் ஒரு நற்கர்மம். இல்லையா? அனாதைகளை ஆதரிப்பதும் ஒரு நற்கர்மம். ஒண்ணும் செய்ய வேண்டாம், யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம இருப்பதும் ஒரு நற்கர்மம். உதவியே செய்ய வேண்டாம், உபத்திரம் செய்யாம இருப்பதும் ஒரு நற்கர்மம். ஆக இவையெல்லாம் இஸ்லாம் கற்றுக் கொடுத்த பாடங்கள். ஆகவே நற்கர்மம் வணக்கம் என்பது வழிபாட்டோடு முடிந்து விடுவதல்ல. வாழ்க்கையே வணக்கம், வாழ்க்கையே வணக்கம். ஒவ்வொரு செயலும் வணக்கம். நீ உண்ணுவதும் வணக்கம். உண்ணுவது எப்போது வணக்கம்? நியாயமான முறையிலே சம்பாதித்தா உண்ணுவது கூட வணக்கம். உறங்குவதும் வணக்கம். நல்ல முறையில சம்பாதித்து நல்ல காரியம் செஞ்சுட்டு உறங்குனா அது கூட வணக்கம், அது கூட வணக்கம். அடுத்தவனை கொள்ளையடிச்சிட்டு உறங்குனா அது வணக்கம் இல்லை, அது வணக்கம் இல்லை. அலுவலகத்திலே வேலை பார்ப்பதும் வணக்கம். லஞ்சம் வாங்காமல் இருந்தால் அதுவும் வணக்கம். வாங்குற சம்பளத்துக்கு உரி உழைத்தால் அது ஒரு வணக்கம். வாங்குற சம்பளத்துக்கு சம்பளம் வாங்கிட்டு கேண்டீனிலே நேரத்தை செலவழித்தால் அது வணக்கம் அல்ல. அரட்டை அடித்துக் கொண்டிருந்தால் வணக்கம் அல்ல. ஆகவே வாழ்க்கையே வணக்கம் என்ற ஒரு தத்துவத்தை இஸ்லாம் என்னுள் ஏற்படுத்தியது. அடுத்தது இஸ்லாம் கற்றுக் கொடுத்த இன்னொரு பெரிய குர்ஆன் கற்றுக் கொடுத்த தாக்கம் என்னவென்றால், வாழ்க்கையில் நடுநிலைய நடுநிலை போக்கை கடைபிடி. எதிலும் தீவிரவாதம் வேண்டாம், தீவிரவாதம் வேண்டாம். குர்ஆன் சொல்லுகிறது, உண்ணுங்கள் பருகுங்கள், அளவு கடந்து விடாதீர்கள். ஆக சாப்பிடாம இருந்துடாத, பட்னி கிடக்காத, நிறையவும் சாப்பிடாத, ரெண்டுமே கேடு, ரெண்டுமே கேடு. உண்ணுங்கள் பருகுங்கள். ஆக ஒவ்வொரு துறையில இஸ்லாம் சொல்லுது, தர்மம் செய்வதிலும் நடுநிலைமை இருக்க வேண்டும். குர்ஆன் சொல்கிறது, உங்கள் கரங்களை கழுத்தில் கட்டி கொள்ளாதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா கஞ்சத்தாமா இருக்காத. இன்னொன்று, உங்களுடைய கரத்தை முழுமையாக விரித்து விடாதே. இருக்கிறதா தூக்கி கொடுத்துடாத, எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துடாத. அப்படி கொடுத்தால் என்னவாகும்? அதையும் குர்ஆன் சொல்கிறது, நீ இயலாதவனாக ஆகிவிடுவாய், பழிப்புக்குரியவனாக ஆகிவிடுவாய். ஆக தர்மம் செய்தவன் நடுநிலை, நோன்பு நோற்பதில் நடுநிலை. முன்னூத்தி அறுபது நாள் நோன்பு நோற்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. இரவெல்லாம் நின்று வணங்குவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. ஆக எல்லாவற்றிலும் நடுநிலை. இம்மையை துறக்காதே மறுமையை மறக்காதே, இம்மையை துறக்காதே மறுமையை மறக்காதே. இந்த உலகத்திலே மூழ்கிறாத, இந்த உலகத்தை மறந்து விடாத, துறந்து விடாத, மூழ்கி விடாத, நடுநிலை. இப்படி ஒவ்வொன்றிலும் இஸ்லாம் கற்றுக் கொடுத்த பாடம் நடுநிலை கோட்பாடு. அடுத்தது இஸ்லாம் கற்றுக் கொடுத்த இந்த குர்ஆன் ஏற்படுத்திய தாக்கம் போராட்ட குணம்.
தீமைகளை கண்டு குரல் கொடுக்க வேண்டும். சிறுமை கண்டு பொங்குவாய். பாதி சொன்னான்ல, குர்ஆன் அதை அழுத்தமா சொல்லுது. நன்மையை ஏவி தீமையை விளக்குகிற மனிதன் தான் மனிதனிலே சிறந்தவன். நன்மையை ஏவி தீமை விளக்குகிற சமுதாயம் தான் சமுதாயங்களிலே சிறந்தது. ஆகவே தீமைகளை கண்டா கொதிச்சு எழணும். நம்மள பரவ எப்படி இருக்கும்? நம்மை வந்து பாதிக்காதவரை எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். அவன் வீட்டை பாதிக்காத வரைக்கும், அவன் தலப்பாய பாதிக்காத வரைக்கும் எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டான். அவனை பாதிக்கும் போதுதான் சொல்லுவான், இதுக்காக குரல் கொடுப்போர் யாரும் இல்லையா? இவ்வளவு நாள் இவர் என்ன செஞ்சாரு? அங்கெல்லாம் ஒருத்தன் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அப்ப என்ன செஞ்சாரு இவரு? சும்மா இருந்தார் இவரு. ஆகவே குர்ஆன் கொடுக்கிற உத்வேகம், குர்ஆனிலே வசனம் இருக்கிறது, பலவீனமான ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் பாதுகாப்பதற்காக நீங்கள் இறை பாதையிலே போராடுவதற்கு தயங்குவதே. பலவீனமா இருக்காயா ஒடுக்கப்பட்ட மக்கள், பலவீனமான மக்கள், இவர்களை பாதுகாப்பது உன்னுடைய மார்க்க கடமை என்ற இந்த ஒரு சிந்தனையை திருக்குர்ஆன் நமக்குள்ளே தூண்டிவிட்டது. ஆக இப்படி பல்வேறு வகையான தாக்கங்கள். குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் ஒரே ஒரு ஓமை அது போதும் உங்களுக்கு. உங்கள் இல்லற வாழ்க்கையில் நீங்கள் அமைதியாக இருப்பதற்கு குர்ஆன் ஒரு அழகிய ஓமையை சொல்லுகிறது. ஆண்களுக்கு பெண்கள் ஆடை போன்றவர்கள், பெண்கள் ஆண்களுக்கு ஆடை போன்றவர்கள். இவர்கள் அவர்களுக்கு ஆடை. ஆடை என்ன செய்கிறது? ஆடை மானத்தை மறைக்கிறது. ஆடை மானத்தை, நீ அவ மானத்தை மறைக்கணும், அவ உண்ட மானத்தை மறைக்கணும். ஊர் ஊரா சொல்லிட்டு அலையாது, என் பொண்டாட்டி இப்படி, என் மாப்பிள்ளை இப்படி, ஊர் பூரா சொல்லிட்டு அலையாது. மானத்தை மறைக்க வேண்டும். ஆடை என்ன செய்கிறது? அழகு தருகிறது. ஆடை அழகு தருகிறது. நீ அவளுக்கு அழகு சேர்க்க வேண்டும், அவள் உனக்கு அழகு சேர்க்க வேண்டும். ஆக ஒருவருக்கொருவர் அழகாக இருக்க வேண்டும் இல்லையா? ஆடை பாதுகாப்பு அளிக்கிறது. வெப்பத்திலிருந்தும் குளிரிலிருந்தும் பாதுகாப்பு அளிக்கிறது. நீ அவளுக்கு பாதுகாப்பா இருக்கணும், அவ உனக்கு பாதுகாப்பா இருக்கணும். ஆடைதான் மனிதனுக்கு மிக நெருக்கமானது. இருக்கிற பொருளிலே மிக நெருக்கமானது ஆடை. நீ அவளுக்கு நெருக்கமா இருக்கணும், அவ உனக்கு நெருக்கமா இருக்கணும். இந்த ஓமையை விரித்துக் கொண்டே போகலாம். ஆகவே இந்த ஓமையை வாழ்க்கையிலே பின்பற்றினால் குடும்பத்துல பிரச்சனையே கிடையாதுங்க, பிரச்சனையே கிடையாது. எல்லாரும் சொல்றா எனக்கு அவ ஆடையா இருக்குன்னு சொன்னா இவன் அவளுக்கு ஆடையா இருக்க தயாரா இல்லை. எனக்கு வர வேண்டியதெல்லாம் வந்துடணும், எனக்கு சமைச்சு போடணும், என்ன நல்லா கவனிச்சுக்கணும், எல்லாம் செய்யணும். ஆனா இவன் கடமையை செய்வதற்கு இவன் தயாராக இல்லை. அதே மாதிரி அந்த அம்மா. ஆகவே ஒருவருக்கொருவர் ஆடையாக இருக்க வேண்டும். குர்ஆன் ஏற்படுத்திய தாக்கம். குர்ஆன் இன்னொரு கருத்தை சொல்கிறது, சத்தியம் ஜெயிக்கும், வாய்மையே வெல்லும். இந்த அசத்தியவாதிகள், இந்த பொய்யர்கள் எவ்வளவுதான் ஆட்டம் போட்டாலும் இறுதியிலே மண்ணை கவ்வுவார்கள் இவர்கள். குல்ஜால் ஹக் வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. உண்மை வந்துவிட்டது, பொய் அழியும், பொய் அழியும் தன்மை படைத்தது. பொய்யினுடைய தன்மையே அழிவதுதான்.
ஐசினுடைய தன்மை என்னது? கரைவது. பொய்யினுடைய தன்மை என்ன? அழிவது. ஆகவே பயப்பட தேவையில்லை, என்னைக்காவது ஒரு நாள் வாய்மை ஜெயிக்கும் என்ற உணர்வை ஏற்படுத்தியது. இப்படி பல்வேறு வகையான தாக்கங்கள் சமுதாயத்தில் எடுத்துக்கொண்டால் ஜாதியை இந்த குர்ஆன் ஒழித்தது. ஜாதியை இந்த குர்ஆன் ஒழித்தது. இந்த குர்ஆன் ஏற்படுத்தி வருவதற்கு முன்னர் அந்த அரபு நாட்டிலே ஜாதி வெறி பிடித்த மக்களாக அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். முழுமையாக அவர்களை சமத்துவவாதிகளாக குர்ஆன் மாற்றியது. நீங்கள் அனைவரும் ஒரே ஆண்டவனுடைய படைப்புகள், நீங்கள் அனைவரும் ஒரு தாய் தந்தையுடைய வழித்தோன்றல்கள், இந்த உலகமே ஒரு தாய் தந்தையுடைய வழித்தோன்றல் தான். ஆகவே நீங்கள் அனைவரும் சமமானவர்கள். இந்த கருத்தை வெறும் தத்துவமா சொல்லல, நிறைவேற்றி காட்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஜாதி உண்டா? அபூபக்கர் முதலியார் உண்டா? குத்தூஸ் நாடார் உண்டா? இல்லை. ஆகவே இந்த குர்ஆன் தனி மனித வாழ்க்கையிலும் நான் சொல்லிக்கொண்டே போகலாம், ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல என்று சொல்வார்கள். அதை போல நேரமின்மையின் காரணமாக சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். ஆக இந்த குர்ஆன் என்பது வெறும் தத்துவமாக போதனையாக வந்த ஒரு புத்தகம் அல்ல. மனித வரலாற்றிலும் தனி மனித வரலாற்றிலும் தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அவற்றிலே சிலவற்றை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.